அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி நிறைஞ்ச தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது. தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் நீங்கணும், கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கணும், எதிரி தொல்லை அடியோடு நீங்கணும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி வாராகி அன்னையை வீட்டிலேயோ கோவில்லையோ வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். அன்னையை யார் ஒருத்தங்க முழு மனதோடவும் நம்பிக்கையோடவும் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஐந்து தேய்பிறை பஞ்சமிக்குள்ளேயே கண்டிப்பாக அவங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறியே தீரும். ஒரு சின்ன சின்ன கோரிக்கையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வழிபட்ட அன்னைக்கே கூட உங்களுக்கு வந்து பலன் கிடைச்சிரும். அதாவது இன்னைக்கு கும்பிட்றீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு பூஜை முடித்த உடனேயுமே உங்களுக்கு வந்துட்டு பலன் கிடைச்சிரும். கொஞ்சம் பெரிய கோரிக்கையாக இருந்துச்சு அப்படிங்கும்போது உங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ப, ஏன்னா நம்ம என்னென்ன பாவங்கள் பண்ணணும்னு நமக்கு தெரியாது இல்லையா, அதை வந்து அனுபவிக்கணும், அதன் பிறகுதான் நமக்கான நல்ல பலன் கிடைக்கணுன்ட்டு நம்முடைய விதி. அதனால உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் தாமதமாகுது அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரங்கள் மேலேயோ கடவுள் மேலேயோ வந்துட்டு நீங்கள் நம்பிக்கை வந்து இழக்கவே இழக்காதீங்க. கொஞ்சம் சோதனை செஞ்ச பிறகுதான் நமக்கான பலன்கள் வந்து கிடைக்கும். இது குறித்து உங்களுக்கு இன்னொரு வீடியோக்களில் வந்து நான் விளக்கமாக வந்துட்டு சொல்கிறேன். இதில் சொன்னோம் அப்படின்னா ரொம்ப வந்து வீடியோ லென்த்தாக போயிடும், சரிங்களா? நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் நம்பிக்கையோட வாராகி அம்மனுடைய பாதத்தில் சரணடைஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய விருப்பம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது நிறைவேறும். இது வந்து மாற்று கருத்தே இல்லை. என் மேலே சத்தியமாக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து அன்னை வந்து நிறைவேற்றி தருவாங்க. அதில் உங்களுக்கு துளி அளவும் சந்தேகமே வேண்டாம். என்ன கர்ம வினைக்கு ஏற்ப கொஞ்சம் பலன்கள் வந்து தாமதமாகும், அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக வந்து நடக்கும். சரி, இப்போ வந்துட்டு எந்த மாதிரியெல்லாம் பரிகாரம் செய்யணும், வழிபாடு செய்யணுங்கிறது குறித்து தொடர்ந்து ஒரு ஐந்து வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அந்த அஞ்சையுமே வந்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எது செய்வதற்கு சுலபமாக இருக்குதோ அதை நீங்கள் செஞ்சு பலன் அடையலாம். அஞ்சையும் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். அன்னைக்கு நாம் அதிகமாக செய்ய செய்ய அவங்களுடைய அருட்பார்வை அப்படிங்கிறது நம்ம மீது அதிகமாகவே விழும். அதனால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். எந்த பரிகாரமும் எங்களால் செய்ய முடியாதுமா, செய்வதற்கான சூழலில் நாங்கள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மனதார வாராகி அம்மன் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு, இப்போ படமே இல்லைனாலும் சரி மனதுக்குள்ளே அம்மனுடைய உருவத்தை நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னாவே கண்டிப்பாக நீங்கள் வேண்டின கோரிக்கையானது கண்டிப்பாக வந்து நிறைவேறிடும். சரி, இப்போ வந்து நீங்கள் விரதம் இருந்து பூஜை பண்ணியிருக்கலாம், விரதம் இல்லாமலும் பூஜை பண்ணியிருக்கலாம், இல்லை எந்த மாதிரி நீங்கள் வழிபாடு வீட்டில் செஞ்சுருக்கலாம், செய்யாமலும் கூட இருக்கலாம். சில பேர் கோவிலுக்கு போவாங்க, சில பேர் வீட்டிலேயே வழிபாடு செய்வாங்க, சில பேர் வந்துட்டு தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க, சில பேர் வந்து வீட்டில் ஏற்ற மாட்டாங்க, பயந்துக்குவாங்க. அந்த மாதிரி எது எப்படி இருந்தாலும் சரி, இன்னைக்கு இரவு நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் வந்து பண்ணிடுங்க. அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இதன் மூலமாக நம்முடைய கர்ம வினைகளும் வந்து நீங்கும். ஏற்கனவே வாராகி அன்னையினுடைய கர்ம வினை நீக்கக்கூடிய மகா மந்திரத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே மூன்று பதிவுகள் இதை பற்றின விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க இப்போ அந்த மந்திரம் வந்து நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால நம்முடைய கர்மாக்கள் வந்து குறையணும் தேயணும்னு சொல்லிட்டு கூட இன்றைக்கி அந்த மந்திரத்தை பதினோரு முறை வந்து நீங்கள் சொல்கிறது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் சொல்கிறேன். ஓம் வராக வதனாயை நமக, ஓம் வராக வதனாயை நமக, ஓம் வராக வதனாயை நமக. இதுதாங்க பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ஒரே வரி தான். இதை நீங்கள் இன்னைக்கு ஆரம்பித்து தினந்தோறும் பதினோரு முறை சொன்னீங்க அப்படின்னாவே உங்களுடைய கர்ம வினை வந்து குறைஞ்சிரும். அதன் பிறகு நீங்கள் பெருசாக பரிகாரம் எதுவும் செய்யணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. சும்மா வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனதார உங்களுடைய கோரிக்கை முன் வச்சிங்கன்னாவே உங்களுக்கான பலன் வந்து கிடைச்சிரும். அதனால் எல்லாருமே இன்றைக்கே சொல்வதற்கு முயற்சி பண்ணுங்க. சில நல்ல விஷயங்களை நாம் தேய்பிறை பஞ்சமியில் தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதன் மூலமாக நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்துட்டு தேஞ்சு நமக்கான நல்ல பலன்கள் வந்து சீக்கிரம் கிடைக்கும். அதனால இன்னைக்கே கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். சரி, இரவு செய்யக்கூடிய அந்த விஷயம் என்ன அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுடுங்க, அர்ச்சனையெல்லாம் செஞ்சிருங்க, கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டி முடிச்சுட்டு அங்கே இருக்கிற நிவேதனத்தையும் நீங்கள் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் உங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்குவதற்கு முன்னாடி, இப்போ வந்து நீங்கள் பத்து மணிக்கு தூங்கினாலும் சரி, தூங்குவதற்கு முன்னாடி இந்த விஷயத்தை வந்து பண்ணுங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுவாமிக்கு நீங்கள் தேங்காய் உடச்சி வழிபாட்டு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு மூடி தேங்காயை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வீட்லேயே கூட ஏற்கனவே யூஸ் பண்ண தேங்காயாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு அதையே கூட வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ அதை நல்லா வந்து துருவிக்கோங்க. நல்லா சின்ன சின்ன பல்லாக வர மாதிரி வந்து துருவிக்கோங்க. இல்லைன்னா மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனீங்க அப்படிங்கும்போது அது நல்லா பவுடர் மாதிரி வந்துட்டு ஆகிடும். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு வெல்லம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா கருப்பட்டி, இல்லைன்னா அஸ்கா, அதாவது வெள்ளை சர்க்கரை, அது இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்து இது கூட வந்து நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக கூட பண்ணணுன்ட்டு இல்லை, கொஞ்சமாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். நல்லா வந்து இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உங்களுடைய நிலைவாசல் படியில் ரெண்டு ஓரத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதை வந்துட்டு வச்சுடுங்க. இல்லை நாங்கள் வைக்க முடியாதீங்க, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், இப்படியெல்லாம் வச்சோம்னா மற்றவங்களாம் எங்களை பார்த்து ஏதோன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ வந்து வெளியில் வராண்டா இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் வந்து வைக்கலாம். இல்லைன்னா உங்கள் மொட்டை மாடி இருக்குது இல்லையா, அங்கே போயிட்டு வைக்கலாம். மொத்தத்தில் உங்கள் கையால் ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வைக்கணும், அவ்வளவே தான். இதை வந்து நீங்கள் வச்சுட்டு மிச்சம் மீதி இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்களே கூட சாப்பிட்டுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. எதற்காக இப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வழிபாடும் பரிகாரங்களும் நம்ம யாருக்காவது உணவளித்த பிறகு தான் வந்து நடக்க தொடங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் கூப்பிட்டு வீட்டில் வந்துட்டு நம்ம செஞ்சதை பரிமாறுவாங்க, அவங்களுக்கெல்லாம் உணவாக கொடுப்பாங்க. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிட்றோம், அப்படி வேறு யாருக்கும் நம்ம வந்து கொடுக்கறது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த மாதிரியாவது நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய கர்ம வினையும் குறையும், நமக்கான நல்ல பலன்களும் வந்து கிடைக்கும் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுருங்க. கண்டிப்பாக வந்து அது ஏதாவது ஒரு காக்கை குருவியோ இல்லை எறும்புகளோ வந்துட்டு கட்டாயம் வந்து சாப்பிடும். அது எந்த நேரத்தில் சாப்பிடுதோ அந்த நேரத்திலேயே உங்களுடைய கோரிக்கையானது உடனடியாகவே நிறைவேற தொடங்கிடும். நம்மளால் ஊரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறது அப்படிங்கிறது வந்து கஷ்டம். ஆனால் இது போல் வாயில்லா ஜீவன்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச பொருட்களையோ நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களையோ இது போல் விசேஷமான நாட்கள்லையாவது நம்ம வந்துட்டு தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது அற்புதமான பலன் கொடுக்கும். நீங்கள் எல்லா மதத்திலும் பாருங்கள், எல்லாத்தினுடைய நிறைவு பூஜையும் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தங்களுக்கு கண்டிப்பாக இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்ம கொடுத்து உதவணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி செய்யும்போது இறைவனுடைய மனமே வந்து குளிரும். நீங்கள் இத்தனை பூஜை புனஸ்காரம் பண்ணியும் மனம் குளிராத தெய்வங்கள் கூட நீங்கள் இது போல் பண்ணும்போது உடனடியாக கீழே இறங்கி வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா, எத்தனை பரிகாரம் செஞ்சும் பலன் கிடைக்க மாட்டேங்குது, எதை செய்கிறேன் பலன் கிடைக்க மாட்டேங்குது, இதை செய்கிறேன் பலன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னுட்டு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அடிக்கடி வந்து காக்கைக்கு உணவு கொடுக்கறது, எறும்புகளுக்கு வந்துட்டு உணவு வைக்கிறது, நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுறது, இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் பண்ணிட்டு வந்து பாருங்க. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மேஜிக்கை பார்த்து இவ்வளவு நாள் நம்ம எப்படி இந்த விஷயத்த செய்யாமல் விட்டோம், இவ்வளவு நல்ல பலன்கள் கிடைக்குதேன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து உங்களை கேள்வி கேட்டுக்குவீங்க. குறிப்பாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் பசுமாட்டிற்கு நம்ம ஏதேனும் ஒரு பொருட்களை கொடுக்கறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு இந்த வீடியோ சொன்னதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு பரிகாரம் செஞ்சுட்டு பழிக்கல பழிக்கலன்ட்டு சொல்கிறீங்க. இன்னைக்கு நீங்கள் வேண்டுற வேண்டுதலோட இந்த முறையும் நீங்கள் செஞ்சுட்டு இரவு தூங்குங்க. நாளையிலிருந்து உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேற தொடங்கிடும். உங்களுடைய கர்மாக்கள் குறைய தொடங்கிடும். நீங்கள் என்னென்னவெல்லாம் விருப்பப்பட்டீங்களோ அது எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.